வணக்கம், எட்டாம் நம்பர் தலைவர் பேசுகிறேன். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமிகிட்ட இன்றைக்கி நிருபர் பேட்டி கேட்டிருக்காங்க. பாரதிய ஜனதாவோட திருப்பி கூட்டணி வருமானு கேட்டிருக்காங்க. அவர் தேர்தல் நேரத்தை பார்த்துக்கிறோம், இப்போ அது சமயம் இல்லை அப்படின்ட்டு. அது சரியான பதில் தான். ஏன்னா தேர்தல் நேரத்தில் அது யார் யாரோட சேருவாங்கிற பார்த்துக்கிட்டே நம்ம யாரோட சேரணும் அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறது இயல்பான ஒன்று, உண்மையான விஷயம் பேச்சும் அதுதான். இதுக்கு இடையில அதே கட்சியை சேர்ந்த ஜெய ஜெயக்குமார் நாங்கள் பாரதிய ஜனதாவோட ஒட்டும் இல்லை, உறவும் இல்லை, எப்பவும் இல்லை அப்படின்னு அவர் வேற அதே நேரத்தில் அறிவிச்சிருக்காரு. ரெண்டு பேருடைய பேச்சுக்களும் மாறிக்கிட்டு மாறுபட்டதாக இருக்குது. ஆனால் ஒரே கட்சியை சேர்ந்தவங்க லீடர்கள் ரெண்டு பேருமே சொல்கிறாங்க. இது ரெண்டு பேரும் பேசி வச்சுக்கிட்டே சொல்கிறாங்களா இல்லை அவங்கவுங்க கருத்தை தனித்தனியாக சொல்கிறாங்களாங்கிறது நமக்கு ஒரே குழப்பமாக இருக்குது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது கூட்டணி விஷயத்தில் வந்து ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம். ஏன்னா இந்த பாராளுமன்ற தேர்தலே ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலையே உதயநிதி நேரடியாக போய் நரேந்திர மோடிட்டே அமித்ஷாட்டே வாங்க ரெண்டு பேரும் கூட்டணி வச்சுக்கிறோம் நேரடியாக போய் கேட்டார். நேரடியாக போய் கேட்டார். அதுக்கு அவங்க என்ன சொல்லிட்டாங்க, எங்கள் ச எங்களுடைய கான்செப்ட் வந்து அதிமுகவும் திமுகவும் விட்டுட்டு ஒரு தனியாக ஒரு அணி அமைக்கணும் அப்படிங்கிறது எங்கள் கான்செப்டை ஒழிய உங்களோட நாங்கள் கூட்டணி வைக்க விருப்பம் இல்லை, எதிர்காலத்தில் வேணால் பார்த்துக்கிறோம், நீங்கள் போயிட்டு வரலாம் அப்படின்னு அவர் அனுப்பிச்சி விட்டார். அதன் அடிப்படையில் தான் இவங்க அதிமுகவில் ஓபிஎஸ் தென்னகரை இவங்கெல்லாம் வச்சு ஒரு பாமக ஒரு அணியை அமைச்சாங்க. அது அணி அமைச்சு அவங்க தோற்று போனாங்க. இருந்தாலும் அதிமுகவும் தோற்று போச்சு. அப்போ இவங்களுடைய போட்ட கணக்கு ஜெயிக்கக்கூடிய அணி பூரா தோற்று போகுது. இதனால தான் போன வீடியோட சொல்லிருக்க பாரதிய ஜனதாவோட ஸ்டெப்பு நமக்கு முக்கியமாக கவனிக்கக்கூடிய விஷயமா இருக்கும். ஏன்னா ஆட்சியும் அதிகாரமாக அவங்ககிட்ட இருக்குது, அவங்க எதை வேணாலும் பண்ணக்கூடிய இடத்துல இருப்பாங்க. தாட்சணியம் தயவும் சில கட்சிகளுக்கு அவங்க தேவை, பண வசதியிலிருந்து சில ஆதரவுலேருந்து பாதுகாப்புலேருந்து எல்லாமே அவங்களுக்கு தேவைன்னு எல்லாருமே நினைக்கிறாங்க. கூட்டணி விஷயத்தில் பெரிய அதிமுகவும் பாரதிய ஜனதாவும் பெரிய லெவலில் குடும்ப சண்டையெல்லாம் போட்டு அங்கே ஒன்றும் எதுவும் நடந்துடல. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. பெரிய சண்டையில் உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ள கொள்கையெல்லாம் கிடையாது, எந்த சண்டையுமே கிடையாது. உங்களுக்கு தேவைன்னு அவர்கிட்ட போனீங்க, அவர் தேவைன்னு உங்கள்கிட்ட வந்தார், அவ்வளோதான் இதுக்குள்ள விஷயம். முத முத தொண்ணூற்றி எட்டில் ஜெயலலிதாவும் வாஜ்பாயும் கூட்டணி அமைச்சப்ப, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் கூட்டணி அமைச்சப்ப கலைஞர் கடுமையான கோபப்பட்டார். வீடு வீடாக போய் பேச்சு மேடைக்கு மேடை பேசும்போது ஆண்டிகளையும் போண்டிகளையும் பண்டாரங்களையும் பரதேசிகளையும் நாட்டுக்குள் விடமாட்டேன்னாரு கருணாநிதி சொன்னார். அவ்வளோ பெரிய எதிர்ப்பு வந்தார். பண்டாரமா ஆத்தாரியாத்தா அவங்க வந்தான்னா ராமர் கட்டுவாங்க, நாட்டில் வெட்டுக்குத்தாய்ப்போம், மதக்கலவரம் வந்துடும், முஸ்லீம்கள் ஊரா வாழ முடியாது, கிறிஸ்தவர் ஊரா வாழ முடியாது, நான் ஒத்துக்கிறே மாட்டேன், என் உடன்பிறப்பு இருக்கிற ஆபத்து வர்றதை ஏற்றுக்கிறே மாட்டேன், ஜெயலலிதா பாப்பாத்தினவொன்னா அது அங்கிட்டு போயிருச்சு, ராமர் பக்கம் போயிருச்சு, இது நான் ஒத்துக்கிறே மாட்டேன் ஆய்வினர். கடைசியில் பார்த்தா ஜெயலலிதாவும் பிஜேபியும் ரெண்டு சேர்ந்து இருபத்தெட்டு சீட்டு பிடிச்சிட்டாங்க தொண்ணூற்றி எட்டில். தொண்ணூற்றி எட்டில் பிடிச்சி ரெண்டு பேத்துக்கு மல்லு மல்லு கட்டாயிருச்சு ஜெயலலிதாவுக்கும் வாஜ்பாய்க்கும். கருணாநிதி ஆட்சியை கிளைக்கிறீங்களா கிளைக்கலையா? அவளையா ரெண்டே பேச்சுட்டேன். கூட்டணி எப்படி பேசி முடிச்சாங்கன்னு தெரியல. கருணாநிதி ஆட்சியை கிளைக்கணும் அப்படின்னு கூட்டணி ஜெயலலிதா வச்சிருக்காங்க அவங்களோட பிஜேபியோட. ஆனால் இவங்க வந்தவன் என்ன செஞ்சிட்டாங்கன்னா, நாங்கள் யாரையும் கிளைக்க மாட்டோம், தேவையில்லை, காங்கிரஸ் என்ன தவறு செஞ்சோ அந்த தவறை நாங்கள் திருப்பி செய்ய மாட்டோம், எந்த ஆட்சியாக இருந்தாலும் காங்கிரஸ்காரன் இருந்தால் கீச்சுனா கலப்பேன், அதிமுக சேரணும்னா திமுகவை கலப்பேன், திமுகவை சேரணும்னா அதிமுகவை கலப்பேன், இதே வேலையை நாங்கள் செய்ய தயாராக இல்லை அப்படின்னு ஜெயலலிதாட்ட சமாதானப்படுத்தினாங்க. ஆனால் ஜெயலலிதா கேட்குறாப்புல இல்லை.
பேச்சு என்ன, ஒப்பந்தம் என்ன? அண்ணா அதிமுகவோட கூட்டணி வைக்கும் போது நான் என்ன சொன்னேன்? திமுக ஆட்சியை கலைக்கணும் தானே சொன்னேன். அவருக்கு தானே உங்களோட கூட்டணி வச்சேன். வட இந்தியா கட்சின்னு சொல்லிக்கிட்டு இருந்ததை நான் தென்னிந்தியாவுக்கு நான் தானேயா கொண்டு வந்தேன். ஏன் பேச்சு மாறிய கலைஞ ஆட்சி அப்படின்னுச்சு. வாஜ்பாய் ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க, அத்வானி ஒத்துக்கிற மாட்டேன்ட்டாங்க, நீண்டாஞ்சாயெல்லாம் விழுந்து படுத்துக்கிட்டாங்க. அப்புறம் கடைசியில பெரிய பிரச்சனையை சமாதானத்துக்கு ஜார்ஜ் பெர்னாண்டஸ்ல இருந்து எத்தனையோ பேர் ராஜ்நாத் ராஜ்நாத் சிங் முதற்கொண்டு வீட்டில் வந்து ஜெயலலிதாவை சமாதானப்படுத்த வந்தாங்க. ஜெயலலிதா எல்லாத்தையும் சேர்களெல்லாம் தூக்கி உள்ள போட்டுட்டு கேட்ட க கதவை சத்துட்டு எல்லாரும் வெளியே வாங்கலான்னுச்சு அந்த அம்மா. அது துணிச்சலான அடி, அது தப்போ ரைட்டு, அங்கிட்டாகுது அங்கிட்டாகுது, ஒரே அடி உன்னால என்ன செய்ய செஞ்சு பார்த்துக்க அப்படின்னுச்சு. கேட்ட போட்டு வெளியே நிற்க வச்சிருச்சு ஒரு பத்து மந்திரியை. அவங்க பார்த்து பார்த்து ஜெயலலிதா கதவு கேட்டு கதவு திறக்கம், வாசல் கதவு திறக்கும் பார்த்தா பார்த்து பார்த்து கதவே திறக்கல. திருப்பி வந்த வழியே விமானத்துல ஏறி டெல்லி பக்கம் ஓடி போனாங்க. அதே மாதிரி இவ்வளவு எதிர்ப்பா இருந்துச்சு. கடைசியில் ஆட்சி ஒரு ஓட்டில் கவுந்து வச்சு வாஜ்பாய் ஆட்சி ஆட்சி க்ளோஸ் ஆகி போச்சு. ஜெயலலிதா எதிர்ப்பா ஓட்டு போட்டு கவுந்து போச்சு. அப்புறம் என்னன்னா கருணாநிதியும் பாரதிய ஜனதாவும் கூட்டணி வச்சிருச்சு. கடைசியில் கூட்டணி வச்சா ரெண்டு பேரும் பயங்கரமான கூட்டணி. இவங்க இருபத்தெட்டு சீட்டு பிடிச்சி விட்டாங்க. அப்புறம் தொண்ணூத்தி ஒன்பதுல ஒரே வருஷம் தான், ஒரே வருஷம் இவங்க பிஜேபியும் திமுகவும் கூட்டணி வச்சவொடனே இருபத்தொன்பது சீட்டு பிடிச்சிக்கிச்சு. அது நாலு வருஷம் அஞ்சு வருஷம் வாஜ்பாய் ஆள்தான் ஓடிச்சு. எதுக்கு சொல்ல வரீன்னா, ஆண்டிகளையும் போண்டிகளையும் பண்டாரங்களையும் பரதேசிகளையும் நாட்டுக்குள் விடமாட்டேன்னு அனுமதிக்க மாட்டேன்னு சொன்ன கருணாநிதி கூட, தீகா கொள்கையில் இருந்த கருணாநிதி கூட பிஜேபிக்கு காவடி தூக்குனார், வாஜ்பாய்க்கு காவடி தூக்குனார், அத்வானிக்கு காவடி தூக்குனார். அப்ப இதெல்லாம் வந்து சர்வசாதாரணமான விஷயம். ஒரு கட்சியை ஏத்துக்கிறதும் ஒரு கட்சியை ஒரு நேரம் மறுக்கிறதும் ஒரு இருக்கிற சர்வசாதாரண விஷயம். இஸ்லாமியரும் கிறிஸ்துவரும் ஓட்டு போட மாட்டாங்கங்கிற ஒரே காரணத்துக்கு தான் அண்ணா இப்போ திமுகவோட கொஞ்சம் பம்பு கொஞ்சம் யோசிக்குது. ஆனால் இப்போ கூட எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுகவும் பாரதிய ஜனதாவும் கூட்டணியிலே இருக்காங்க, ஒன்னாத்தே இருக்காங்க, ஒன்று ஒன்னாத்தே இருக்காங்க. வெளியில பார்க்கறதுக்கு தெரியல. அதனால தான் உள்ளாட்சி தேர்தல் நடத்த மாட்டேங்கிறாங்க. ஏன்னா உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா இப்போ திருமாவளவனுக்கு சீட்டு கொடுக்கணும், உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா காங்கிரஸ் சீட்டு கொடுக்கணும், உள்ளாட்சி தேர்தல் நடத்தினா இப்படி பல கம்யூனிஸ்டுக்கு சீட்டு கொடுக்கணும். அப்போ அவங்கள வளர்த்து விடுறாப்புல வந்துடும். அவங்கள வளர்த்து விட வேணாம், ஏன்னா கூட்டணி மாற போகிறோம். இவங்க யார்கிட்ட வேணாலும் போய்க்கிறாங்க. யார் காங்கிரஸ் யார்கிட்ட வேணாலும் போய்க்கிறான், கம்யூனிஸ்ட் யார்கிட்ட வேணாலும் போய்க்கிறேன், திருமாவளவன் யார்கிட்ட வேணாலும் போய்க்கிறாரு. ஆனால் இப்போதைக்கு நம்ம வாய் நம்ம வாயால் எதையும் சொல்ல தேவையில்ல. உள்ளாட்சி தேர்தல் நடத்தவும் வேணாம், இவங்களை வளர்த்து விடவும் வேணாம். இதுக்கு கம்முன்னு போட்டுருவான், ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துக்கு கிடக்கட்டும், இவங்க எங்கே போயிட போகிறாங்க, கம்முன்னு இங்கே தான் கிடக்கட்டும், சட்டசபை வரட்டும், பார்த்துக்குருவோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். நான் எதுக்கு இதை சொல்ல வரேன்னா, அரசியல் ரீதியாக கூட்டணி இங்கிட்டு போகலாம் அங்கிட்டு வரலாம். எவ்வளோ பெரிய குல எதிரியாக இருந்தாலும் அரசியல் ரீதியாக தேவைப்பட்டுரும், நண்பன் ஆயிடுவாங்க. எவ்வளோ பெரிய நண்பனாக இருந்தாலும் எதிரி ஆயிடுவாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி சொல்றது தான் கரெக்டு. ஆனால் சேகுமார் சொல்றதுல எனக்கு ஏதோ உள்குத்து இருக்கிற மாதிரி தெரியுது.